என்கிட்ட 100 ரியால் இருக்கு, எக்ஸ்ட்ரா 100 ரியால் இருக்கு. இந்த 100 ரியாலே நான் என்ன பண்ணலாம்? சதக்கா செய்யலாம், என்னால முடியும். அதனால ஒன்றும் குறைய போறதே இல்லை, என்னால முடியும், நான் சதக்கா செய்யலாம் 100 ரியால. சரியா? என்கிட்ட 1 ரியாலும் இருக்குது, அதையும் நான் செய்யலாம், அதனால இன்னும் குறைய போறது இல்லை. 1 ரியால் இருக்குது, 100 ரியால் இருக்குது. நல்லா யோசிச்சுங்க, 99 மடங்கு கூட 100 ரியாலுங்கிறது. இப்ப நான் 1 ரியாலை கொடுக்கணும் அல்லது 100 ரியாலை கொடுக்கணும். மிஸ்கின் வந்துட்டாங்க. இப்ப நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு லி வஜ்ஹில்லா, அல்லாஹ்வுக்காக நான் 100 ரியால் கொடுத்தேன்னு சொல்லிட்டு வரலாறு இருக்கா நம்ம கிட்ட? நம்மளுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு வரலாறு இருக்கா? அதாவது கம்மியா இருக்குது நம்ம கிட்ட, கூட இருக்குது. நான் 100 ரியால்னு சொன்னது ஒரு ஓமைக்கு சொல்றேன், எதுவான இருக்கலாம், 5000 ரூபா 10,000 ரூபா எதுவா இருக்கலாம். நம்ம கிட்ட கம்மியாவும் இருக்குது, கூட இருக்குது. கூட எடுத்து அல்லாஹ்வுக்காக கொடுத்துட்றேன், நான் இவருக்கு கொடுக்க போறேன் அல்லாஹ்வுக்காக, ஹைர், இவருடைய பாராட்டுதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறேன், அவ்வளவுதான். சரியா? அல்லாஹ்வுக்காக, யா அல்லாஹ் இதை நான் கணக்கில் நீ வச்சுக்கோ, நான் உனக்காக கொடுத்துட்டேன்னு என்னைக்காவது நம்ம கொடுத்துருக்கிறோமா? அப்படி நம்ம கொடுக்கலன்னு சொன்னா நம்ம அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்யலன்னு அர்த்தம். நம்மளுடைய உள்ளம் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்ய விரும்பலன்னு அர்த்தம்.